அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி, அதாவது கார்த்திகை கடைசி நாள், நாளைக்கு மார்கழி 1. காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிகிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. இது உண்மையாக தெரிஞ்சுதுன்னா சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இன்றைக்கி வந்து இந்த வானிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில் மழை பெய்ய போகுது, அவ்வளோங்களா. நாளைக்கு செவ்வாய் புதன் 2 நாள், வியாழக்கிழமை கொஞ்சம் லேசாக தூறல் சாரல் இருக்கலாம். செவ்வாய் காலையிலேயே வர்றதாக காட்டுது, புதன் இருக்கிறதா காட்டுது. இப்போ வந்து கடுமையான குளிர், இதில் வந்து மழை வருமா அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மேப்பு எல்லாமே 4 மேப்புமே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை மழை வரப்போகிறது உறுதி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்தோனேஷியா கிட்ட இருக்கிற அந்த 2, அதாவது வந்து பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கிற 2 நிகழ்வு வந்து காற்றை வந்து நமக்கு கொடுக்காம, அதாவது வந்து வெப்ப நீராவி நமக்கு வரலை, குளிர்காற்று மட்டுமே வருது. அது வந்து தடுத்து வச்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து நாளையோட இது தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து 15, அதாவது நாளைக்கு 15 16 அந்த நிகழ்வு தான் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். அந்த 15 16 அந்த 2 நிகழ்வு இருக்கிறத அதை இன்னையோட நாளையோட முடிஞ்சு போயிடும். அது 15 16 இது விலகிடும். விலகங்காட்டி நமக்கு வந்து நீராவி காற்று கிடைச்சி கொஞ்சம் மேலே ஏறி நமக்கு மழை தர வாய்ப்பு இருக்குது. சென்னை வரைக்குமே கடலோர, வங்க கடலோர பகுதிகளில் அந்த மழை இருக்கும். உள் மாவட்டங்கள்லேயும் 16 மதியம் 17 வரைக்கும், அதாவது 16 மதியத்துலேருந்து 17 மதியம் வரைக்கும் கன்ஃபார்மாக சொல்லலாம் மழை இருக்கும். மிதமான சில இடங்களில் கனமழை இருக்கலாம், தூறல் சாரலும் இருக்கலாம். கடலோர மாவட்டங்களில் இருக்கும். அதுலேயும் ஒதுக்கிறதுக்கும் வாய்ப்பும் இருக்குது. ரைட்டுங்களா? அதாவது வந்து இப்போ கடலை போடுறவங்க, மருந்து அடிக்கிறவங்க, இந்த உழுணும் வயலை உழுணும் நினைக்கிறேன்னா இப்போ வந்து உழ வேண்டாம், 2 நாள் பார்த்துக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா ஒன்றும் ஏன்னா பனி தான் பேஞ்சிகிட்டு இருக்குல்ல. நாளைக்கு இன்றைக்கே வந்து நைட்டு பனி குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த மேகம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டிராபிக்கல் டேட்பிட்ஸு, இது வந்து அந்த மேப்பு. அதாவது 15 16 நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 15 16க்கு 17, அதாவது 16 17 இருக்குது, சாரி 16 17 இருக்குது. அதுக்கப்புறம் 18 இல்லை. அதாவது மார்கழி திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறது வந்து நாளைக்கு அது வந்து மழையோடு தொடங்கும்னு சொல்லிட்டு ECM சொல்லுது. இல்லை 12 11 மணி 12 மணி ஆகும்னு சொல்லிட்டு பாக்கி மேப்பு சொல்லுது. ரெண்டு மேப்பு இப்படி, 2 மேப்பு அப்படி சொல்லுது. அதனால் 17ஆம் தேதி காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் மார்கழி 2ம் மழை இருக்கும். ரைட்டுங்களா? காலையில். அதுக்கப்புறம் ஒரு 18ஆம் தேதியெல்லாம் மழை இருக்கிறது வகையில் குளிர் பழையபடி, இது தற்காலிகமாக குளிர் விலகி மழை. அதுக்கப்புறம் வந்து பேண்டாயத்திலேருந்து ஒரு நிகழ்வு ஒன்று வருது 29, 30இல். அது வரைக்கும், அதாவது நியூ இயர் வரைக்கும் ஒரு பெரிய மழைலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது நாளைக்கு அதாவது செவ்வாய் புதனை விட்டா அதுக்கப்புறம் வியாழன் லேசாக தூறல் சாரல் இருக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையிலேருந்து மழை பழையபடி குளிர் வானிலை. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு அரைக்கோளத்தில் நிலநடுக்கோட்டுக்கு கீழே அது எப்போயுமே நிகழ்வு வந்து கிளாக் வைஸில் தானே சுத்தம். அங்கே வெப்பநிலை அதிகரித்து போச்சு. அதாவது வந்து நம்ம வந்து வங்கக்கடல், இந்திய பெருங்கடலுங்கிறது வந்து நம்மளே எல்லை வகுத்துக்கிட்டது தான். அதாவது வந்து தெற்கு இந்திய பெருங்கடலில் வந்து நிலநடுக்கோட்டுக்கு தெற்க வெப்பம் அதிகரித்து போய் நிகழ்வுகள்லாம் அங்கே உருவாக ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னென்னா ITCZ, inter tropical convergence zone. சரி, இதனால் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, காற்று குவிதல் எல்லாமே எங்கேயே ஏற்படுது. அதுவும் இல்லாமல் ஆஸ்திரேலியா பக்கம்லாம் வந்து சுழற்சிகள் எல்லாம் பசிபிக் பெருங்கடலில் ஆரம்பித்து சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இது எல்லாமே ஒரு கடுமையான மழை கொடுக்கறதுக்கு இருக்குது. இது என்ன, இது நம்ம தமிழ்நாடு சிங்கப்பூர் மலேசியா என்ன சொல்கிறீங்கன்னா சொல்லித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா சுத்தமாக டோட்டலாகவே வானிலை மாற்றத்தால், காலநிலை மாற்றத்தால் சிங்கப்பூரில் வந்து நிறைய வடிகால்லாம் இருக்கும். அதையும் தாண்டி ஃப்ளட் கண்டிஷன் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பயப்படுறாங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கணும். அதனால் விட்டு விட்டு 25ஆம் தேதி வரைக்கும் மழையை எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி தேதி 15, இன்னும் 10 நாள், 25, 26. நானும் பார்த்தேன், மேப்பை வச்சு தானே பார்க்க முடியும் நம்ம. ரைட்டு. இப்போ 16, 17 மழை கன்ஃபார்மா அப்படின்னா ஆமாம், நிச்சயமாக வந்து 4 மேப்புமே அது கன்ஃபார்ம் தான் சொல்லுது. 19, 20, அதுக்கப்புறம் வந்து பேண்டாட்சியில் ஒரு நிகழ்வு இருக்குது. அதுக்கப்புறம் தென் அரைக்கோளத்தில் இன்னொரு நிகழ்வு உருவாகிடுது 25ஆம் தேதிக்கு மேலே. 3 நாள் வானிலையே மாறி மாறி வருது. 15 நாள்லாம் எப்படிங்க சொல்ல முடியும்? அதனால் குளிர் அதிகரிக்கும். என்னங்க மார்கழி மாதம் குளிராமல் என்னங்க போய் பண்ணும், தை மாதம் தரையெல்லாம் குளிரும் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு நிகழ்வு ஒன்று, அதாவது நம்ம வந்து இதை சொல்லிகிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் பால் கொடுக்குறவர் ஒருத்தர், பால் ஊற்றுறவர், அவர் வந்து சொல்லியிருக்காரு இன்றைக்கி வீட்டில், என்னங்க கேட்டால் மழைங்கிறானோ, என்ன பனி பெய்யுது மழைங்கிறானோ. நான் வானிலை அறிக்கை சொல்கிறது அவருக்கு தெரியல. சொல்கிறானோ ஆளுக்கு ஆள் சொல்கிறானோ, அதாவது என்னது குறி சொல்கிற மாதிரி வானிலை அறிக்கை சொல்ல வேண்டானோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். அதனால தான் சொல்கிறேன், அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து ஒரு சயின்ஸை அடிப்படையாக வச்சு தான், அறிவியலை அடிப்படையாக வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து 16ஆம் தேதி இந்த மாதிரி அந்த நிகழ்வுகள் பசிபிக் பெருங்கடலில் கொஞ்சம் நகர்ந்து போக போகுது. அந்த நீராவி காற்று நமக்கு வரப்போகுது. அதனால் வந்து ரொம்ப நாள்லாம் சொல்லலை, நாளைக்கு நாளைக்கு செவ்வாய் புதன் அவ்வளோதான். ஜிஎஃப்எஸும் அதை வந்து உறுதிப்படுத்துது. ஜிஎஃப்எஸ் மட்டும்தான் 16ஆம் தேதி மதியம், அதாவது 10-11 மணிக்கு வர்றதாக, கரையை தொடுறதாக காட்டுது. ஒரு 8, 9, 10 மணிக்கு மேலே. ஆனால் இசிஎம்எஃப்லாம் வந்து காலையிலேயே விடியறதே திருப்பள்ளி எழுச்சியே மழையோடு தான் அப்படிங்கிற மாதிரி அது இருக்குது. பாக்கி ஆக்சஸ்ஸு, ஐகான் எதுவுமே எல்லாமே ஆக்சஸ் கூட ஒரு இது சொல்ல முடியாது, ஐகான் சொல்லலாம். ஏன்னா நாலு நாள் மேப்பு காட்டும். ஆக்சஸ்ங்கிறது வந்து ஆஸ்திரேலியா மேப்பு, அவ்வளோ ஒரு இது காட்ட முடியாது. ஜிஎஃப்எஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறது தெரியும். இசிஎம்எஃப்ங்கிறது யூரோப்பியன் மேப்பு. அது அதான் கிட்டத்தட்ட ஒரு 3 மேப்பு விடிய காலையிலேயே மழை பெய்யும்னு சொல்லுது. என்னை பொறுத்த வரைக்கும் 16ஆம் தேதி மதியத்திலேருந்து 17ஆம் தேதி மதியம் வரைக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இருக்குது. இதில் ஒதுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சென்னை வரைக்குமே மழை ஏறி பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடற்கரை ஓரங்களில் நிச்சயமான ஒரு மழை வாய்ப்பு இருக்கலாம். எங்கேயாவது ஒதுக்கலாம். கொஞ்சம் கனமழையாகவும் இருக்கலாம். அதாவது காற்றுக்கு விதல் வந்து அந்த வறண்ட காற்றுங்கிற அந்த இந்த குளிர் காற்றும் இந்த நீராவி காற்றும் எங்கே வந்து அதிகமாக சந்திக்குதோ அதில் இருக்கும். கொஞ்சம் இடி மின்னலும் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் வழி கிடையாது. அதாவது இப்போ மார்கழி மாதம் குளிர் தான், அதில் வந்து சந்தேகமே இல்லைன்னா வழக்கத்துக்கு மாறான குளிர், அதாவது அதிகப்படியான குளிருங்கிறது தான் இப்போ பேச்சு. இப்போ ஏற்காடில் வந்து 10.3 டிகிரி செல்சியஸு, குன்னூர் வந்து 11.2, உப்பள்ளி தேயிலை ஆராய்ச்சி நிலையம் 12.6, ஓசூர் 13.7, தென்கனிக்கோட்டை 15 டிகிரி, பழனி மைனஸ் இல்லை, மைனஸ் இல்லை, 16.1, நத்தம் ISRO 16.3, PN Palayam 16.3, Virinjipuram 16.3, Coimbatore 16.5, Aduthurai 16.6, Namakkal 16.8. அதாவது ஏற்காடில் 10.3, இன்றைக்கி 6ன்னு நினைக்கிறேன் இதில் கொடைக்கானல், ரைட்டு. அடுத்தது வந்து பாலக்கோடு 17.3. அப்படியே வரிசையில், அதாவது வந்து மேலேருந்து கீழே அதிகமாக இருக்குது, அப்படியே குறைச்சலாக இருக்கிறதுலேருந்து அதிகமாக வரேன். நெய்வேலி, நம்ம நெய்வேலி 17.4, கடவூர் 17.7, வேடச்சந்தூர் 18.1, வம்பன் 18.2, தூவாக்குடி திருச்சி 18.3, அரியலூர் 18.5, திருப்பூர் 18.5, அதிராம்பட்டினம் 18.8, அரசு மேல்நிலைப்பள்ளி மேட்டூர் 18.9, சேது பாஸ்கர் வேளாண் கல்லூரி 18.9, விருதாச்சலம் 19. அதாவது இதுலேயே ஏசியிலேயே 16 டிகிரிக்கு கீழே வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ வந்து 16 டிகிரிக்கு கீழேயே நமக்கு வந்து இப்போ வந்து வெப்பநிலை வந்து பதிவாயிருக்கிறத பார்க்குறோம். அப்படின்னா எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன ஊட்டிலாம் தோற்றுரும் போட்டுருக்கு. அவ்வளோ ஒரு நடுக்கம், வயசானவங்க ரொம்ப கஷ்டம். அதனால் அவ்வளோ ஒரு மோசமான இருக்குது. அதை தான் சொல்கிறோம் குளிர் குளிர்னு சொல்லிட்டு. எப்போதும் மார்கழி மாதம் குளிர் தான் வழக்கத்துக்கு மாறான குளிர். அப்புறம் கரூர் 19.0, பெரம்பலூர் 19.1, ராணிப்பேட்டை 19.1, கள்ளக்குறிச்சி 19.1, மயிலாடுதுறை 19.1, திருவண்ணாமலை 19.3, பூந்தமல்லி 19.4, சந்தியூர் 19.4, திருவாரூர் 19.5, VIT Chennai 19.5, Aruppukottai 19.6, Cheyyar 19.7, Madurai, அதுக்கப்புறம் ஈரோடு 19.8, ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் 19.8, குட்விஸ் பள்ளி வில்லிவாக்கம் 19.9, கோவில்பட்டி 20, வேதாரண்யம் 20, சென்னை 20.3, மேற்கு தாம்பரம் 20.3, மீனம்பாக்கம் 20.4, LLMIOL Kolapakkam 20.4 degree Celsius. அதாவது சென்னையை விட டெல்டா மாவட்டங்களில் குளிர் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம், ரைட்டுங்களா? அடுத்தது அண்ணா பல்கலைக்கழகம் 20.5, மோ நாகப்பட்டினம் வளாகம் 20.5, சத்யபாமா பல்கலைக்கழகம் 20.7, மயிலம் 20.7, தூத்துக்குடி விமான நிலையம் 20.8, ராமநாதபுரம் 20.9, திருச்செந்தூர் 21.2, நெய்யூர் 21.4, திருநெல்வேலி 21.8, நியோட் பள்ளிக்கரணை 21.8. அதாவது டெல்டாவிலெல்லாம் நம்ம மயிலாடுதுறை பக்கம்லாம் 19, 18, கொடைக்கானல் இன்னைக்கு வந்து 8. அடுத்தது வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மார்கழி மாதம் குளிர தாங்க செய்யும் அப்படின்னா வழக்கத்துக்கு மாறான குளிர் இன்னும் அதிகரிக்குமோன்னு பயமாக இருக்கு. வேற வேற எதுக்காகவுமே சொல்லலை. அதனால் மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறது வந்து சந்தேகப்படுறதுல நியாயம் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் நாளைக்கு மழை வரப்போகுது, எனக்காக கொஞ்சம் அந்த வேலைகளை மருந்தடிக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க, ரைட்டுங்களா? அடுத்தது 2 நாளைக்கு அப்புறம் நியோட் பள்ளிக்கரணை, தென்காசி 23, தூத்துக்குடி ரயில் நிலையம் 22, கள்ளக்குறிச்சி 22, இந்துஸ்தான் பல்கலை 22 புள்ளி, நியூ சென்னை டவுன்ஷிப் 22.3, திருப்பதி சாரம் AMFU 23.3, Ennore துறைமுகம் 23.4. அதாவது வடக்க போக போக கடற்கரை ஓரம்தான், அங்கெல்லாம் வந்து 23 டிகிரி, டெல்டாவில் தெற்க வந்து குறைச்சலாக இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் அந்த வந்து observed temperature in hill station சொல்லிட்டு மலை வாசஸ்தலத்தில் ஊட்டியில் வந்து 5.6, அரக்கு ஆந்திராவில் வந்து 6.1, கொடைக்கானலில் வந்து 6.6ங்க, இடுக்கி 7.7, ஹசான் 8, இதெல்லாம் வந்து ஆந்திரா கர்நாடகா. நம்ம வந்து ஊட்டியில் 5.6, கொடைக்கானலில் வந்து 6 டிகிரி. அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த சீதோஷ நிலைன்னு பாருங்கள். இது வந்து இனி நாளைக்கு கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 16, 17 2 நாள் தான் மழை. 18ஆம் தேதி சொல்கிறாங்க. ஆனால் 18ஆம் தேதி ஒன்றும் மேப்பும் காட்டல, பெய்யறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா குளிர்நிலை அதிகமாக இருக்குது. தெற்கு அரைக்கோளத்தில் வந்து இன்னொரு நிகழ்வு உருவாக இருக்குது. அதாவது இந்தோனேஷியா பக்கத்தில் இருக்கிற ரெண்டு அந்த 92S 93S போங்காட்டியும் அடுத்தது தெற்கு அரைக்கோளத்தில் இன்னொன்று உருவாக போகுது, ரைட்டுங்களா? அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பழையபடி வந்து நீராவி காற்று அங்கே போயிடும், திருப்பி இங்கே நிகழ்வுக்கு மழை வராது. ஆனால் ஒரே ஒரு சான்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதிக்கு மேலே MJ active ஆக போகுது, இது ஆக்டிவ் ஆக போகுது, கெல்வின் வேவ்ஸு. அதனால் மழை எதிர்பார்க்கலாம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.